ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Welcome to T N P S C free materials YouTube channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு இயல் ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக தான் நம்ம இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழில் இயல் ஒன்றுலேருந்து இயல் ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ இது நீங்கள் படிக்கிறதுக்கும் படித்ததை ரிவைஸ் பண்ணுறதுக்கும் லாஸ்ட் மினிட்ல ரீகால் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நீங்கள் வீடியோக்கு போகலாம். இயல் ஒன்று பிரித்து எழுதுக. குரலாகும். ஸோ இதை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா குரல் கூட்டல் ஆகும் அப்படின்னு வரும், சரிங்களா? ஸோ குரலாகும் இதை பிரித்து எழுதும் பொழுது குரல் கூட்டல் ஆகும் அப்படின்னு வரும். இரண்டல்ல இதை பிரித்து எழுதும் பொழுது இரண்டு கூட்டல் அல்ல அப்படின்னு வரும், சரிங்களா? ஸோ இரண்டு அல்ல இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா இரண்டு கூட்டல் அல்ல அப்படின்னு வரும். தந்துதவும். ஸோ தந்துதவும் இதை வந்து பிரித்து எழுதணும் அப்படின்னா தந்து கூட்டல் உதவும், தந்து கூட்டல் உதவும். குற்றியலுகரம் இதை நம்ம பிரித்து எழுதும் பொழுது குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம், சரிங்களா? இந்த குற்றியலுகரத்தை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னு வரும். குற்றியலிகரம் இது பிரித்து எழுதும் பொழுது குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் அப்படின்னு வரும். ஸோ குரலாகும் இது பிரித்து எழுதணும் அப்படின்னா குரல் கூட்டல் ஆகும் அப்படின்னு வரும். இரண்டல்ல இது பிரித்து எழுதும் பொழுது இரண்டு கூட்டல் அல்ல அப்படின்னு வரும். தந்துதவும் இது பிரித்து எழுதும் பொழுது தந்து கூட்டல் உதவும் அப்படின்னு வரும். குற்றிய லுகரம் இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னு வரும். குற்றிய லிகரம் இதை பிரித்து எழுதும் பொழுது குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் அப்படின்னு வரும். சேர்த்து எழுதுக.
ஸோ வான் கூட்டல் ஒலி, இதை நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா வானொலி அப்படின்னு வரும். சரியா? ஸோ வான் கூட்டல் ஒலி, இதை நம்ம சேர்த்து எழுதும் பொழுது வான் கூட்டல் ஒலி அப்படின்னு வரும். ஒப்புமை கூட்டல் இல்லாத, ஒப்புமை கூட்டல் இல்லாத, இதை சேர்த்து எழுதும் பொழுது ஒப்புமை இல்லாதன்னு வரும். ஒப்புமை இல்லாத. கோல் கூட்டல் மியா, சரி ஆ கோல் கேள் கூட்டல் மியா, கேள் கூட்டல் மியா, இதை நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா கேன்மியா. சரிங்களா? கேன்மியா. செல் கூட்டல் மியா, சென்மியா. செல் கூட்டல் மியா, இதை சேர்த்து எழுதும் பொழுது சென்மியா அப்படின்னு வரும். கொக்கு கூட்டல் யாது, கொக்கியாது. கொக்கு கூட்டல் யாது, இதை நம்ம சேர்த்து எழுதும் பொழுது கொக்கியாது அப்படின்னு வரும். தோப்பு கூட்டல் யாது, இதை நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா தோப்பியாது, தோப்பு தோப்பி யாது. ஸோ நாடு கூட்டல் யாது, இதை நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னா நாடி யாது அப்படின்னு வரும். நாடு கூட்டல் யாது, இதை நம்ம சேர்த்து எழுதும் பொழுது நாடி யாது அப்படின்னு வரும். எனப்படுவது கூட்டல் யாது. ஸோ இதை நம்ம சேர்த்து எழுதும் பொழுது எனப்படுவது யாது, எனப்படுவது யாது. சரிங்களா? ஆன்சர் எனப்படுவது யாது. அடுத்ததா இயல் இரண்டு, பிரித்து எழுதுக. காடெல்லாம். ஸோ இதை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா காடு கூட்டல் எல்லாம் அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ காடு எல்லாம் இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா காடு கூட்டல் எல்லாம் அப்படின்னு வரும். பெயர் அறியா, பெயர் கூட்டல் அறியான்னு வரும். பெயர் அறியா, இதை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா பெயர் கூட்டல் அறியான்னு வரும். மனம் இல்லை, மனம் கூட்டல் இல்லை, மனம் இல்லை, மனம் கூட்டல் இல்லை. காட்டாறு, காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி, அனைத்து கூட்டல் உண்ணின்னு வரும். அனைத்துண்ணி, அனைத்து கூட்டல் உண்ணி. சரிங்களா? பொருட்செல்வம், பொருள் கூட்டல் செல்வம்னு வரும். பொருட்செல்வம், பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின், ஸோ யாதெனின் இதை வந்து நம்ம பிரித்து எழுதும் பொழுது யாது கூட்டல் எனின் அப்படின்னு வரும். சரிங்களா? யாது கூட்டல் எனின் அப்படின்னு வரும். சேர்த்து எழுதுக. கிழங்கு கூட்டல் எடுக்கும், கிழங்கெடுக்கும், கிழங்கு கூட்டல் எடுக்கும். இதை நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா கிழங்கு கூட்டல் எடுக்கும்னு வரும். நேற்று கூட்டல் இரவு, நேற்றிரவு. நேரம் கூட்டல் ஆகி, நேரமாகி. வேட்டை கூட்டல் ஆடிய, வேட்டையாடிய. முள் கூட்டல் தீது, முத்தீது. கல் கூட்டல் தீது கற்றீது. தன் கூட்டல் நெஞ்சு தன் நெஞ்சு. தன் கூட்டல் நெஞ்சு தன் நெஞ்சு. சரிங்களா? தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ. தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ. இயல் மூணு பிரித்து எழுதுக. யாண்டுள்ளேனோ யாண்டுள்ளனோ. ஸோ இதை வந்து நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா யாண்டு கூட்டல் உளனோ யாண்டுலனோ. ஸோ இதை வந்து நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா யாண்டு கூட்டல் உளனோ அப்படின்னு வரும். பூட்டும் கதவுகள், இதை நம்ம பிரித்து எழுதும் பொழுது பூட்டும் கூட்டல் கதவுகள் அப்படின்னு வரும். சரிங்களா? பூட்டும் கதவுகள் இதை வந்து நம்ம பிரித்து எழுதும் பொழுது பூட்டும் கூட்டல் கதவுகள்னு வரும். தோரண மேடை, இதை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா தோரணம் கூட்டல் மேடை. தோரண மேடை பிரித்து எழுதும் பொழுது தோரணம் கூட்டல் மேடை அப்படின்னு வரும். சேர்த்து எழுதுக. கல் கூட்டல் அணை கல்லணை. கல் கூட்டல் அணை கல்லணை. வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். ஸோ வாசல் கூட்டல் அலங்காரத்தை நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா வாசல் அலங்காரம். சரிங்களா? வாசல் அலங்காரம். இயல் நான்கு பிரித்து எழுதுக. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். ஸோ இயல் நான்குல பிரித்து எழுதுக. பெருங்கடலை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா பெருமை கூட்டல் கடல் அப்படின்னு வரும். சரிங்களா? சேர்த்து எழுது. இன்று கூட்டல் ஆகி இன்றாகி. ஸோ இன்று கூட்டல் ஆகி இதை நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா இன்று கூ இன்றாகி அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ இன்று கூட்டல் ஆகிய நம்ம சேர்த்து எழுதும் பொழுது இன்று ஆகி அப்படின்னு வரும். இயல் ஐந்து பிரித்து எழுதுக. ஏழு எடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன்னு வரும். ஸோ ஏழு எடுத்தேன் இதை நம்ம பிரித்து எழுதும் பொழுது ஏடு கூட்டல் எடுத்தேன் அப்படின்னு வரும். துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார்னு வரும். துயின்றிருந்தார் இதை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா துயின்று கூட்டல் இருந்தார்னு வரும். வாய்த்தீயின், ஸோ அதை பிரித்து எழுதும் பொழுது வாய் கூட்டல் தீயின் அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ வாய் தீயின் இதை பிரித்து எழுதும் பொழுது வாய் கூட்டல் தீயின் அப்படின்னு வரும். கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. கேடில்லை இதை பிரித்து எழுதும் பொழுது கேடு கூட்டல் இல்லைன்னு வரும். உயர்வடைவோம் இதை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா உயர்வு கூட்டல் அடைவோம்னு வரும். ஸோ உயர்வடைவோம் இதை பிரித்து எழுதும் பொழுது உயர்வு கூட்டல் அடைவோம்னு வரும்.
சேர்த்து எழுதுக. என்று கூட்டல் உரைக்கும், என்றுரைக்கும். என்று கூட்டல் உரைக்கும், இதை சேர்த்து எழுதும் பொழுது என்றுரைக்கும் அப்படின்னு வரும். எவன் கூட்டல் ஒருவன், எவன் ஒருவன். எவன் கூட்டல் ஒருவன், எவன் ஒருவன். இவை கூட்டல் எல்லாம், இவை எல்லாம். இவை கூட்டல் எல்லாம்ன்றது இவை எல்லாம். இயல் ஆறு. பிரித்து எழுதுக. வனப்பில்லை, வனப்பு கூட்டல் இல்லை அப்படின்னு வரும். வன்கீரை, வன்மை கூட்டல் கீரைன்னு வரும். கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம். கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம். செப்பேடு, செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தென்ப, எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். ஸோ வனப்பிள்ளை வந்து வனப்பு கூட்டல் இல்லைன்னு வரும். வன்கீரை அப்படின்றத வன்மை கூட்டல் கீரைன்னு எழுதணும். கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம். செப்பேடு, செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தென்ப, எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். சேர்த்து எழுதுக. வார்ப்பு கூட்டல் எனில், வார்ப்பெனில்னு வரும். சரிங்களா? ஸோ வார்ப்பு கூட்டல் எனில் இதை சேர்த்து எழுதணும் அப்படின்னா வார்ப்பெனில் அப்படின்னு வரும். காட்டி சரி கட்டி கூட்டல் அடித்தல். ஸோ கட்டி கூட்டல் அடித்தல் இதை நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா கட்டி அடித்தல் அப்படின்னு வரும். ஸோ கட்டி கூட்டல் அடித்தல் நம்ம சேர்த்து எழுதும் பொழுது கட்டி அடித்தல் அப்படின்னு வரும். எழுத்து கூட்டல் அணி, எழுத்தாணி அப்படின்னு வரும். ஸோ எழுத்து கூட்டல் அணி நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா எழுத்தாணி அப்படின்னு வரும். கற்றனைத்து கூட்டல் ஊறும், இதை நம்ம சேர்த்து எழுதும் பொழுது கற்றனைத்தூறும் அப்படின்னு வரும். கற்றனைத்தூறும் அப்படின்னு வரும். இயல் ஏழு. பிரித்து எழுதுக. நீருலையில். ஸோ நீருலையில் இதை நம்ம பிரித்து எழுதும் பொழுது நீர் கூட்டல் உலையில் அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ நீர் உலையில் இதை நம்ம பிரித்து எழுதும் பொழுது நீர் கூட்டல் உலையில் அப்படின்னு எழுதணும். தேர்ந்தெடுத்து இதை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா தேர்ந்து கூட்டல் எடுத்து அப்படின்னு வரும். சேர்த்து எழுதுக. ஓடை கூட்டல் எல்லாம், ஓடை எல்லாம். மாறி கூட்டல் ஒன்று, மாறி என்று. சரிங்களா? ஸோ ஓடையெல்லாம் இதை வந்து ஓடை கூட்டல் எல்லாம் இதை சேர்த்து எழுதணும் அப்படின்னா ஓடையெல்லாம்னு வரும். மாறி கூட்டல் ஒன்று இதை சேர்த்து எழுதும் பொழுது மாறி ஒன்று அப்படின்னு வரும். அடுத்ததா இயல் எட்டு. பிரித்து எழுதுக.
ஞானச்சுடர், இதை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா ஞானம் கூட்டல் சுடர் அப்படின்னு வரும். ஞானச்சுடர், இதை நம்ம பிரித்து எழுதும் பொழுது ஞானம் கூட்டல் சுடர் அப்படின்னு வரும். இன்சொல், இனிமை கூட்டல் சொல். ஸோ இன்சொல்ல நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா இனிமை கூட்டல் சொல் அப்படின்னு வரும். நாடென்ப, நாடு கூட்டல் என்ப, நாடென்ப. ஸோ இதை நம்ம பிரித்து எழுதும் பொழுது நாடு கூட்டல் என்ப அப்படின்னு வரும். சேர்த்து எழுதுக. கண் கூட்டல் இல்லாது, கண் இல்லாது, கண் கூட்டல் இல்லாது, இதை சேர்த்து எழுதும் பொழுது கண் இல்லாது அப்படின்னு வரும். இன்பு கூட்டல் உருகு, இன்புருகு, இன்பு கூட்டல் உருகு, இதை நம்ம சேர்த்து எழுதும் பொழுது இன்புருகு அப்படின்னு வரும். அறம் கூட்டல் கதிர், இதை நம்ம சேர்த்து எழுதும் பொழுது அறக்கதிர் அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ அறம் கூட்டல் கதிர், இதை நம்ம சேர்த்து எழுதும் பொழுது அறம் கூ அறக்கதிர் அப்படின்னு வரும். அடுத்ததா இயல் ஒன்பது பிரித்தெழுதுக. மலையளவு, மலை கூட்டல் அளவு. தன்னாடு, தன் கூட்டல் நாடு. தானொரு, தான் கூட்டல் ஒரு. எதிரொலித்தது, எதிர்கூட்டல் ஒலித்தது. சேர்த்து எழுதுக. இவை இல்லாது, இவை கூட்டல் இல்லாது, இதை நான் சேர்த்து எழுதும் பொழுது இவை இல்லாது அப்படின்னு வரும். எதிரொலித்தது, இதை நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா சரி சேர்த்து எழுதணும் அப்படின்னு சரி இது ஆக்சுவலாக தப்பாக கொடுத்துருக்காங்க. எதிர்கூட்டல் ஒலித்தது, இதை நம்ம இப்போ சேர்த்து எழுதும் பொழுது எதிரொலித்தது அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ எதிர்கூட்டல் ஒலித்தது, இதை நம்ம சேர்த்து எழுதும் பொழுது எதிரொலித்தது அப்படின்னு வரணும். முதுமை கூட்டல் மொழி, முதுமொழி அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ முதுமை கூட்டல் மொழி அப்படின்றது நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா முதுமொழி அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நாம் செவன்த் ஸ்டாண்டர்ட் இயல் ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பார்த்துருக்கோம். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் ஆறாம் வகுப்புக்கான இயல் ஒன்றுலேருந்து இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஸோ டிஎன்பிஎஸ்சியோட group one, group two, group four எக்ஸாம்ஸ்க்கு உங்களுக்கு வந்து இது ரிவைஸ் பண்ணுறதுக்கும் நீங்கள் படிச்சதை ரீகால் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.